இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வீட்டில் கறி எடுக்கல. சரி, தரமான சம்பவம் ஒன்று செய்வோன்ட்டு நம்ம சேலம் மாவட்டம் முத்துநாயக்கம்பட்டியில் இருக்க இன்சுவை உணவகத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஏழு வகையான கறி ஐம்பது ரூபாய்க்கும் பத்து வகையான கறி நூற்றம்பது ரூபாய்க்கும் கிடைக்கும். ஏழு வகையான கறியில் கும்பலாக இருந்துச்சு. அது இல்லாமல் பத்து வகையான கறி இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. சாப்பிட்லான்னு அங்கே போய் பார்த்தா அங்கேயும் சம்பவம் செய்ய முடியல. ஏன்னா அங்கேயும் கும்பல், எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. சரி, இதோட தரமான ஒரு சம்பவம் செய்யணுன்ட்டு கட்ரா பார்சல் அப்படின்னு பார்சலை வாங்கி அப்படியே கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தரமான சம்பவம் வீட்டிலேயே செஞ்சேன். நல்லா சொகுசா சுகமா உட்காந்து ஒரு சம்பவம் செஞ்சு அதை ரிலேட்டட் வீடியோல கொடுத்துருக்கேன், ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கறி கறி பத்து என்னன்னு தெரியுமா? தலைக்கறி, முட்டை, லாலிபா, போட்டி, இதயம், நாட்டுக்கோழி, மீன் சில்லி, மட்டன், ரத்த பொரியல், பிராய்லர் சில்லி சிக்கன். அப்பா சொல்லவே முடியல. மெல்ல எப்படி முடியுமோ தெரியல. மெல்ல மெல்லமா மென்னு சாப்பிட்ருவோம். கொஞ்சம் கொஞ்சம் கறி தானே, சாப்பிட்றலாம். இன்சுவை உணவகம், சேலம் மாவட்டம் முத்துநாயக்கம்பட்டி. மறந்துடாதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு போய் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா முத்துநாயக்கம்பட்டி சேலம் மாவட்டத்துக்கு போய் பத்து வகையான கறி நூற்றம்பது ரூபாய்க்கும் ஏழு வகையான கறி ஐம்பது ரூபாய்க்கும் சாப்பிட்டு வாங்க.
திரும்பவும் சொல்கிறேன்.
நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வரலாம். ஆனால் பார்சல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பது ரூபா அதிகம். எனக்கு பார்சல் வாங்கினதுக்கப்புறம் தான் இது தெரிஞ்சது.
கறி.
உங்கள் கண்ணை மறைச்சி காசு எடுத்து கொடுக்க வச்சிரும். கம்மியான விலைக்கு இவ்வளோ அருமையான கறிகள் கிடைக்குது. சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு வாங்க ஒரு நாள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு ரிலேட்டட் வீடியோவில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள்.